நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட்டில் வந்து புதுசாக வரப்போகிற ஒரு 3 விதிமுறையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். MCC world cricket committee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி வந்து கிரிக்கெட்டுக்கான விதிமுறைகள்லாம் அவங்க தான் வந்து வகுத்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி ஒரு நாள் போட்டி T20 போட்டியில் வந்து ஒரு சில விதிமுறைகள் இருக்கும். அந்த விதிமுறைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ டெஸ்ட் போட்டிகளில் டெஸ்ட் தொடர்கள் வந்து பயன்படுத்துறது கிடையாது. இப்போ அந்த கமிட்டி பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டியிலையும் வந்து ஒரு சில விதிமுறைகள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 விதிமுறையை வந்து ஐசிசிக்கு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. முதல் விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டெஸ்ட் போட்டியில் வந்து நோ பால் போட்டாங்க அப்படின்னா ஃப்ரீ ஹிட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க டெஸ்ட் தொடரில். இனிமேல் வரக்கூடிய டெஸ்ட் போட்டிகளில் வந்து எப்படி வந்து ஒரு T20யில் வந்து நோ பால் போட்டால் ஃப்ரீ ஹிட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி வந்து டெஸ்ட் போட்டியிலையும் வந்து நோ பால் வீசுனா ஃப்ரீ ஹிட் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் விதிமுறையை பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது விதிமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைமர் வந்து வைக்க போகிறாங்களாம். அதாவது வந்து இப்போ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கேப்டன்களுக்கு வந்து அபராதம் போடுவாங்க. ஏன் அப்படின்னு லேட்டாக மேட்சை முடிச்சாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இனிமேல் வந்து டைமர் வச்சிருவாங்களா. அந்த டைமர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து அவுட் ஆகுறாரு அப்படின்னா 60 நொடி தான். அந்த 60 நொடிக்குள்ளே இன்னொரு பேட்ஸ்மேன் வந்து வரணும். 80 நொடிக்குள்ளே மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகணும். ஒருவேளை 80 நொடிக்குள்ளே ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா எதிரணிக்கு வந்து 5 ரன்கள் வந்து கூடுதலாக வந்து கொடுத்துருவாங்களாம். அதே மாதிரி வந்து ஒரு ஓவர் முடிஞ்ச பிறகும் வந்து குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க. அந்த டைம் கொடுத்து முடிஞ்ச பிறகு வந்து அந்த டைமர் போர்டில் வந்து 0-0 வந்துருமா. அந்த 0-0ன்னு வந்துருச்சுன்னா பேட்ஸ்மேன் பவுலர் ரெண்டு பேருமே ரெடி ஆயிடணும். ஒருவேளை வந்து பேட்ஸ்மேன் ரெடி ஆகலை இல்லை பவுலர் ரெடி ஆகலை அப்படின்னா யார் வந்து ரெடி ஆகலையோ அவங்களுக்கு வந்து அபராதம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மூணாவது விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி வேற வரப்போகுது. அதனால வந்து இன்டர்நேஷ்னல் டெஸ்ட் போட்டிகளுக்கு வந்து ஒரே வகையான பந்துகளை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதிமுறையை ஐசிசிக்கு வந்து பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இதில் வந்து ஐசிசி எதை வந்து ஏற்றுக்க போகிறாங்க, எதை மறுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.